Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். இந்த Passive Income பற்றி நிறைய கொரிஸ் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் போட்டேன். Passive Income பற்றி நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது, இதை பற்றி நிறைய சொல்லுங்கள் அப்படின்னு. இன்கம்னானே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் தூங்கும்போது பணம் வருதுன்னா சொல்ல வேணும். தூங்கும்போது எப்படி பணம் வரும்னு தெரிஞ்சுக்க நிறைய பேர் கமெண்ட் போட்டுகிட்டே இருக்காங்க. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாரன் பஃபட் பணக்கடவுள்னு சொல்லலாம், த காட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். அவர் என்ன சொல்கிறாருன்னா, Passive இன்கம்ன்றது தூங்கும்போது பணம் வரும், அதுதான் Passive Income. அவர் எதை பார்த்து சொன்னாரோ அதை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எது எதெல்லாம் Passive Income இல்லையோ அதெல்லாம் Passive Income நினச்சிட்டு இருக்கோம். ரெண்டாவது, Passive Income அப்படின்னு சொல்லி தங்கம் மூலம் பூசப்பட்டு தரப்படுற பித்தளைகள் நம்மள்கிட்ட ஏராளம் ஏராளம். அதனால் ஒரு பிஸ்னஸை எடுக்கும்போது இந்த பிஸ்னஸை நம்மளால் பண்ண முடியுமா, எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியும், இது பண்ணால் என்ன வரும், பண்ணனா என்ன வரும், அதை யோசிக்கணும். எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸுமே ஒரு சின்ன அளவு பணமோ பெரிய அளவு பணமோ, பணம் பணம் தான். அந்த பணத்தை நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அதை சரியான பிஸ்னஸ்களில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அந்த முதலீடுன்றது பணமாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம். இது மூணும் தான் சேர்ந்தது தான் பிஸ்னஸ், ரைட்? அப்போ ஃபஸ்ட்டு பேசிவ் இன்கம்னா என்ன? ரெண்டு விதமான இன்கம் இருக்குது. ஒன்று ஆக்டிவ் இன்கம், இன்னொன்று Passive Income. ஆக்டிவ் இன்கமுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். ஒரு பொட்டி கடை வச்சுருக்கோம்னு வச்சுப்போம். காலைல போகிறோம், திறக்கிறோம், அது வியாபாரம் ஆகணும், லாபம் வரணும். இதுக்கு தான் ஆக்டிவ் இன்கம்னு பேர். பேசிவ் இன்கம்னா என்ன? ஒரு ஸ்ட்ரக்சரான பிஸ்னஸை டிசைன் பண்ணி அதை எஃபோர்ட் போட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கான்சன்ட்ரேட்டட் எஃபோர்ட்டாக போட்டு அதற்கு அப்புறம் அந்த பிஸ்னஸ்ஸு ஆட்டோமேட்டடாக பணம் கொடுத்ததுன்னா அதுக்கு பேர் தான் Passive Income. பிஸ்னஸில் மூணு மோடு இருக்குது: active mode, admin mode, automated mode. Active மோடுனா என்ன? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அல்லது பிஸ்னஸ் அல்லது வேர்ட்டிக்கல் அந்த கிளஸ்டரில் நம்ம ஒர்க் பண்ணணும், நாமளும் இறங்கி களப்பணி செய்யணும். ரெண்டாவது அட்மின் மோடு. நம்ம பாஸாக இருக்கலாம், பிஸ்னஸ் ஓனராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், ஹெட்டாக டீம் ஹெட்டாக இருக்கலாம், டீம் லீடராக இருக்கலாம். இது மாதிரி சூப்பர்வைசிங் ஜாப், மேலே இருந்துக்கிட்டு எங்கேப்பா இருக்க, என்னப்பா பண்ணுற அப்படின்னு வேலை வேலை வாங்குற வேலை. இது வந்து அட்மின் மோடு. அடுத்த மோடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மோடு. எந்த எந்த பிஸ்னஸ் ஓனர் இந்த மோடுக்கு பிஸ்னஸை கொண்டு வரானோ அவனுக்கு லைஃப் லாங் என்ஜாய் பண்ணலாம், ரைட்? பிஸ்னஸ்ன்றதே என்ஜாய் பண்ணுறதுக்கு தான், கஷ்டப்படுறதுக்கு இல்லை.
அதுக்கு அப்படி கஷ்டப்படுறதா ஃபீல் பண்ணிங்கன்னா நாம் வேலைக்கே போயிடலாம். சரியா? வேலையிலாவது ஒன்றாந்தேதி ஆனால் டான்னு சம்பளம், லீவு கிடைக்கும். அதற்கான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது கஷ்டம் இல்லை. ஆனால் பிஸ்னஸ்ன்றது எப்படி ஒரு குழந்தையை ஒரு தாய் சுமக்கிறாளோ, கன்சீவ் ஆன ஆறாவது மாதத்துலேருந்து அதை பெற்றெடுத்து அது ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அவன் படுற கஷ்டம் இருக்குது பாருங்க. அதை லைஃப் லாங் பட்டா அதுக்கு பேர் பிஸ்னஸ்னு அர்த்தம். அந்த தாய்மையும் அந்த அம்மாவோட தருணமும் அம்மாவான முதல் மூன்று வருஷமும் அதை நீங்கள் முப்பது வருஷமாக ஒரு தாய்மையை அப்பாவாக அனுபவிச்சிங்கன்னா அதுக்கு பேர் பிஸ்னஸ். புரியுதா? இது கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இதை மாற்றி நீங்கள் பிஸ்னஸில் ஆட்டோமேட்டடாக பணம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ Passive Incomeனா உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். எதுவுமே வேலை செய்யாமல் கிடைக்காது, எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்காது, ரைட்? அப்போ ஒரு பிஸ்னஸ் மாடலை எடுங்க. அந்த பிஸ்னஸ் மாடல் சரியாக தப்பான அனலைஸ் பண்ணுங்க, ரைட்? இப்போ என்னென்ன பிஸ்னஸ் மாடல் இருக்குது, எது எதில் நம்மளோட நேரத்தை போடணும், பணத்தை போடணும், இதை முடிவு பண்ணிட்டீங்களா? ரெண்டாவது, இந்த பிஸ்னஸ் மாடலை சொல்பவர் யார், அவர் நம்ப தகுந்தவரா, அல்லது நம்மள்ட்ட காசை வாங்குறதுக்கு பார்க்குறாரா, இல்லை காசு சம்பாதிக்க வைக்க ஹெல்ப் பண்ணுறாரா, அதை முதல்ல முடிவு பண்ணிங்க. அதற்கப்புறம் என்னென்ன பிஸ்னஸ் மாடல் இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு நான் ரெண்டு பிஸ்னஸ் மாடலை உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ரியல் Passive Income ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி ரெண்டு விஷயத்தை நான் சொல்லித்தரேன். ஒன்று, ரெண்டல் இன்கம். ரெண்டல் இன்கம் பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் ஒரு ம மனையையோ மனையை வாங்கி அதை நீங்கள் வாடகைக்கு விடலாம், அல்லது வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், சரியா? இன்னும் மேலே போய் ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் மாதிரி கூட கட்டி வாடகைக்கு விடலாம். எது லாபம்னு பார்த்துங்க, எது உங்களால் முடியுதுன்னு பாருங்க. அப்போ எந்த இடத்துல இடம் வாங்க போறீங்க, என்ன மாதிரி லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அது எல்லாம் கம்ப்ளீட் ஆன பிறகு அந்த அந்த இடத்தை வாங்கி அந்த இடத்த வாடகைக்கு விடலாம், அல்லது வீடாக கட்டலாம். சரி, இப்போ இடமா வாடகைக்கு விடும்போது இடத்தோட வேல்யூ அதிகமாகும், அதனால வருமானமும் அதிகம். ஆனால் அதை வீடா வீடாக கட்டி வாடகைக்கு விடும்போது அதோட வேல்யூ கம்மியாகும், ரைட்? இப்போ இடமா இருக்கும்போது ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், அது வீடாக இருக்கும்போது கொஞ்சம் கம்மியாகும், ரைட்? இப்போ இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் பண்ணுறீங்க. அது போல தான் எந்த பிஸ்னஸ் உங்கள்கிட்ட சொன்னாலும் அதை நீங்கள் முதலீடு பண்ணுறது சரியாக தப்பான்னு பார்த்து முதலீடு பண்ணுங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் மாடலை எடுத்துட்டு எடுக்க சொன்னவங்கள குறை சொல்வது எனக்கு உடன்பாடாக அல்ல. நீங்கள் தெரிஞ்சுதான் அந்த பிஸ்னஸ்குள்ளே வரீங்க. தெரியலனா எதுக்கு போக போறீங்க? இல்லை தெரியாமல் போயிட்டேன் அப்படின்னா கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை குறை கொடுத்தவங்களை வேணால் நீங்கள் குறை சொல்லலாம், ஆனால் பாதிக்கப்பட போகிறது யாரு? நீங்கள். அப்போ ஏழாவது அறிவோடு அந்த பிஸ்னஸை பார்க்கணும். இவர் யார், எதுக்கு சொல்கிறாரு, இதை பண்ணலாமா? அப்போ ஒரு வீடு இருக்குன்னு சொல்கிறாரு, இடம் இருக்குன்னு சொல்கிறாருன்னா ஒன்றுக்கு நாளாக யோசிச்சு சுற்றி இருக்க இடத்த அனலைஸ் பண்ணி, இப்போ கூகுள் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒரு நைன்டி நைன் ஏக்கர்ஸோ ஒரு மேஜிக் பிரிக்ஸோ அங்கே பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சரியாக பணத்தை அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குற பணம் யாருக்கிட்டையும் கையில் கொடுக்கக்கூடாது. எல்லாமே ஆன்லைன் டிரான்ஸ்ஃபராக இருக்கணும். அது சில ரியல் எஸ்டேட் மாதிரி தொழில்கள் அது அப்படி நடத்த முடியாது. இருந்தாலும் உங்கள் சேஃபை நீங்கள் பார்த்துக்கணும். ரெண்டாவது Passive Income இன்றைக்கி நான் சொல்லித்தரது என்ன அப்படின்னா, சிம்பிள், ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸ்டாக்ஸ் பற்றி நிறைய பேருக்கு தெரியலன்னா நான் சொல்கிறேன். ஸ்டாக்ஸ்ன்றது ஒன்றும் இல்லை, கம்பெனிஸ் வந்து அவங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பாண்ட் பண்ணுறதுக்காக டே டு டே ஆப்ரேஷனுக்காக மக்கள்கிட்ட மூலதனத்தை திரட்டுறாங்க. சரியா? இது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டரான நாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது எடுத்த உடனே புரோக்கர் சொல்கிறாங்க, அல்லது கூகுளில் இருக்குது, நிறைய பேர் ஆடு போடுறாங்க, டிப்ஸு சொல்கிறாங்க, ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. முதல்ல உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலோ அல்லது தெரியாத தொழிலோ, என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான பிஸ்னஸ். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை சீக்கிரம் இழந்துருவோம். ஏன்னா நமக்கு இது தெரியல அப்படின்னா பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு ஓகே, நீங்கள் அடிபட்டு திருந்தி வந்திருந்தீங்கன்னா பரவாயில்ல. இல்லை ஃபஸ்ட்டு டைம் இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா நிறைய யோசிக்கணும். அதுக்கு நான் ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன். ஒன்று, பணத்தை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாலும் அதிகமாக பணத்தை வச்சுக்கிட்டு கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணணும். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும், ஆனால் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. மூன்றாவது விஷயம், பேப்பர் ட்ரேடிங் பண்ணணும். பேப்பர் ட்ரேடிங்னா என்ன? இப்போ ஒரு ஸ்டாக் வந்து டிவியில் சொல்கிறாங்க அல்லது மீடியாவில் இருக்குது, இதை வாங்கலாம் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அந்த ஸ்டாக்கோட விலை இன்றைக்கி நூறுரூவா அப்படின்னா இன்றைக்கி வாங்கினதா வச்சுப்போம். இன்றைக்கி உங்கள் கையில் ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நூறுரூவாய்க்கு பத்து ஸ்டாக் வாங்குறீங்க, ஆயிரம் ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா இருக்கும், ரைட்டா? அதனால் மேக்ஸிமம் பத்து பர்சன்டேஜ் மேலே நீங்கள் ட்ரேட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு லட்சத்துக்கு பத்தாயிரம்னு வச்சுப்போமே, இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்டாக் வாங்கிட்டீங்க. இன்றைக்கி நைட் என்ன பண்ணுங்க, மார்க்கெட் மூன்றரைக்கு முடிஞ்சிடும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைரியை போட்டு இன்னைக்கு நூறுரூவா வீதம் இத்தனை ஸ்டாக் வாங்கியிருக்கேன் பத்தாயிரம் ரூபாய்க்கு, அதை எழுதி வைங்க. நாளைக்கு என்ன ஆகுது, நாளான்னைக்கு என்ன ஆகுது, இது மாதிரி மண்டே டு ஃப்ரைடே பாருங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே திங்க் பண்ணுங்க. சாட்டர்டே வந்து ரெவ்யூ, சண்டே வந்து கோல் செட்டிங் டே. எப்பயுமே சாட்டர்டே வந்து ரெவ்யூ, சண்டே வந்து கோல் செட்டிங் டே. என்னது, அஞ்சு நாளில் நான் வந்து இவ்வளோ ஸ்டாக் வாங்கியிருந்தேன், லாபம் வந்திருக்கா இல்லை லாஸ் ஆகியிருக்கா, ஏன், இதை பற்றிய விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க, மணி கண்ட்ரோல் மாதிரி அதில் என்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ஏன் அவங்க ஸ்டாக் ஏறி இருக்கு இறங்கியிருக்கு, இதை அனலைஸ் பண்ணுங்க. சரியா? இப்போ சண்டே வந்து ஒரு பிளான் பண்ணுங்க. இப்போ நான் என்கிட்ட பத்தாயிரம் ரூபா இருந்துச்சு, நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், என்கிட்ட தொண்ணூறாயிரம் தான் இருக்குது. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு, ஆயிரத்தி நூறுரூவா லாஸு. இப்போ நான் என்ன பண்ணணும், இதை யோசிங்க. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு ரியல் Passive Income. இது வந்து டிவிடெண்டும் போனஸையும் தரும். அதனால நல்ல துறை தான், அதை நம்ம சரியாக ட்ரேட் பண்ணால் லாபம் பார்க்க முடியும். பட்டு இப்போ லாபம் பார்க்குற ஆட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னொன்று சொல்கிறேன், ட்ரேடிங் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ட்ரேடர்ஸ்ன்றது என்னது, இன்ட்ராடே ட்ரேடர்ஸ். காலையில் பணம் போட்டு நைட்டு லாபமும் நஷ்டமும் முடிச்சுப்பாங்க.
திரும்ப சொல்கிறேன், இது எல்லாமே நீங்கள் எடுக்கிற முடிவு தான். நான் பதினைந்து வருடங்களாக இந்த துறையில் இருக்கேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு விஷயங்களை சொல்கிறேன். சரி, உங்களை யார் கைட் பண்ணுறாங்களோ அந்த கன்சல்டன்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட விஷயங்களை ஒரு வார்த்தையாக எடுத்துக்கங்க, அவ்வளோதான். ரைட். இப்போ ட்ரேட் பண்ணும்போது காலையில் ஆரம்பிக்கிறோம், நைட்டு முடிகிறோம், லாபமோ லாஸோ முடிச்சிடுறோம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது சரியான பணத்தை எவ்வளோ முதலீடு பண்ணுறோம், எவ்வளோ நாளைக்கு முதலீடு பண்ணுறோம்னு தெரிஞ்சு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக லாபம் வரும். அதற்கு மேலே எந்த குதிரையில் நம்ம பணம் கட்ட போகிறோம், அதாவது எந்த ஸ்டாக்கில் நம்ம பணம் கட்ட போகிறோம், அதை கொஞ்சம் நாலேஜோட அனலைஸ் பண்ணி பண்ணீங்க பண்ணீங்கன்னா ரெண்டாவது பேப்பர் ட்ரேடிங் வந்து மினிமம் நான் சொல்கிறேன் நான்கு வாரங்களாவது பேப்பர் ட்ரேடிங் பண்ணாமல், நான் வந்து எப்பயுமே சொல்லுவேன் நாற்பத்தஞ்சு நாள் பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நான்கு வாரங்களாவது பேப்பர் ட்ரேடிங் பண்ணாமல் களத்தில் இறங்கக்கூடாது. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, டிப்ஸ் கொடுத்தாங்க, அப்படி இறங்கவே இறங்காதீங்க. அப்படி இறங்கி பணம் லாஸ் ஆனால் அதுக்கு காரணம் நீங்கள் தான். என்னை பொறுத்தவரையும் தொழிலில் நீங்கள் பணத்தை லாஸ் பண்ணீங்கன்னா தயவு செய்து யாரையும் குறை சொல்லாதீங்க, குற்றம் சொல்லாதீங்க. உங்களை கேட்காம உங்கள் பாக்கெட்லேருந்து யாராலையும் பணம் எடுக்க முடியாது. பணத்தை இழந்தீங்கன்னா ஒன்னே ஒன்று ஒத்துக்குங்க, ஆமாம் நான் தான் இழந்தேன், எனக்கு அறிவு இல்லை, இந்த தொழிலில் போட்டேன், இவர் சொன்னார் கேட்காம போட்டேன், அந்த மாதிரி நீங்கள் உங்கள் தப்பை உணருங்க. ஏன்னா அடுத்த தடவை தப்பு பண்ண மாட்டீங்க. அதை விடுத்து நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், blame game, complaint game, B N C game விளையாடாதீங்க. பிளேம் கேம், கம்ப்ளைண்ட் கேம் பண்ணாதீங்க. அதனால ஒரு யூஸும் இல்லை, மன உளைச்சல் தான் வரும். நம்ம பண்ற செயலுக்கு நாம் தான் முழு பொறுப்பு. வேற யாரையும் குற்றம் சொல்றதால இழந்த பணமோ அந்த வலியோ வருத்தமோ திரும்ப வரப்போறதில்லை. ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம்னு தெரியாமலேயே நிறைய பேர் பணத்தை முதலீடு பண்ணிட்டு திரும்ப இந்த இடத்துல ஒரு கிளீனான ஒரு வார்னிங் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, பணம் போடுறது எப்படி திரும்ப வரும்னு தெரியாத பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பணம் நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ், ஜீரோ பாயிண்ட் ஒரு பர்சன்டேஜ் வளருதோ வளராம போதோ, அது ஏன் வளருது வளரலன்னு தெரியாம அதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் ஃபேக்காக இன்வெஸ்ட் பண்றது. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இப்போ வளரும் இத்தனை மடங்கு. ஒரு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் ஒரு போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசும்போது என்கிட்ட சொன்னார், நானூறு மடங்கு வளரும் அப்படின்னு சொன்னார். நானூறு மடங்கு வளராதுன்னு நான் சொல்லலை. இப்போ நிறைய வந்து என்ன சார், பென்னி ஸ்டாக்ஸ் வந்து நிறைய பணத்தை அள்ளி கொடுக்கும். மல்டி பேக்கிங் ஸ்டாக் அப்படின்னுவாங்க, மல்டி பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தை அள்ளி கொடுக்கும் பென்னி ஸ்டாக்ஸ். குட்டி ஸ்டாக்ஸ் நிறைய பணத்தை கொடுக்கும். எந்த குதிரை எப்போ ஜெயிக்குன்னு தெரியாது, பிளாக் ஹார்ஸ் மாதிரி. ஆனால் அந்த ஸ்டாக்ல நம்ம பணம் போட்டிருக்கோமா நமக்கு தெரியாது. இதை வந்து இப்போ ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. இதுவே மல்டி பேக்கர் ஸ்டாக்கே நான் கொடுக்குறேன்னு சொல்லி வியாபாரம் வருது. எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்றேன், ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டட் விஷயம் அல்ல. நீங்க கொஞ்சம் தயார்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா அடி வந்து கம்மியாக விழும். இல்லை நல்லா தயார்படுத்தினா அடியே விழாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பின்னாடி நான் சொன்ன மாதிரி நான் அனலைஸ் பண்ணி பேப்பர் ட்ரேட்லாம் பண்ணி நீங்கள் உள்ளே வந்து டெம்ப்ட் ஆகாமல், ரெண்டு விஷயம் இருக்கக்கூடாது ஸ்டாக் மார்க்கெட்டில். ஒன்று, வந்து பயப்படக்கூடாது, இன்னொன்று அதிக பேராசைப்படக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் ஒரு ஜென் மென்டாலிட்டியில் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா பணம் போட்டிருக்கோம், ஏறும்போது சந்தோஷம் வரும், கட் பண்ண மாட்டோம், இறங்கும் போது பயம் வரும், கட் பண்ணிவிடுவோம், அப்புறம் அது ஏறிடும். இது கடைசியில் பார்த்தீங்கன்னா அது விளையாடுற விளையாட்டு நமக்கு புரியவே புரியாது. லாஸ் ஆகிட்டோம், துண்டை தோலில் போட்டோம், உட்காந்து ஒரே ஒப்பாரி. அதை நிறுத்தணும் அப்படின்னா எதையுமே அறிவுபூர்வமாக அணுகுங்கள், மைண்ட்ஃபுல்லாக இருங்க. ஒருத்தர் சொல்கிறாரா பிஸ்னஸ்ஸு, அவர் இப்போ என்கிட்ட சொன்னார் நானூறு மடங்கு வளரும்னு சொன்னார். நான் கேட்டேன் எப்படி சார், ஒரே ஒருத்தர் தான், எப்படின்னு கேளுங்க. அதுக்கு அவர் சொல்கிற பதில் லாஜிக்கலாக இருக்கா, இல்லை அது மாதிரி யாராவது சம்பாரிச்சிருக்காங்களா, அது லீகலாக இருக்கா, அவர் சொல்கிறது லாஜிக்கலாக இருக்கா, நம்புற மாதிரி இருக்கா, அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, அது லீகலா அப்படின்னு தெரிஞ்சு இறங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு முதலீட்டில் நீங்கள் போடுற பணமும், பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சுருக்கேன், பையன் படிப்புக்கு வச்சுருக்கேன், மெடிக்கலுக்கு வச்சுருக்கேன், கிரைசிஸ் அக்கௌண்ட், அதாவது எமர்ஜென்சி அக்கௌண்ட்டுன்னு ஒரு அக்கௌண்ட் வைக்கணும். அந்த பணத்தை எடுக்கவே கூடாது. நம்ம வீட்டில் அப்பா அம்மா இருப்பாங்க, கணவன் மனைவி இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒரு மெடிக்கல், ஒருவேளை நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடலை, எல்லாரும் போட வைக்க மாட்டோம், அந்த தப்பு நம்ம பெருசாக பண்ணுவோம். நாம் எப்பயுமே பத்து லட்ச ரூபா பணத்தை மெடிக்கலுக்காக வச்சிருக்கணும். திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, அதுவும் இந்த கொரோனா மாதிரி காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், பத்து லட்ச ரூபா கூட இல்லை அப்படின்னா நம்மளால வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. அதுவும் நம்ம வீட்டில் ஒருத்தங்க ரெண்டு பேர் அட்மிட் ஆகினாங்கன்னா சொல்ல வேணாம். அப்போ கிரைசிஸ் அக்கௌண்ட்டில் நம்ம பணம் சேர்த்து வைக்கணும். நான் இன்னொரு வீடியோ கூட போடுறேன், கிரைசிஸ் அக்கௌண்ட்னா என்ன, அதில் பணத்தை எப்படி சேமிப்பதுன்னு சொல்லிட்டு, அது எப்படி கஷ்ட காலத்தில் உதவும், இதை என்னோட குரு சொல்லி கொடுத்தாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளுடைய பணத்தை எவ்வளோ இழக்கலாம் அப்படின்னு தெரிஞ்ச பணத்தை மட்டும்தான் ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் இல்லை, முதலீட்டு திட்டங்கள்ல போடணும். நம்மள்ட்ட ஒரு லட்சம் தான் இருக்குன்னா ஒரு லட்சம் போடக்கூடாது, லாஸ் ஆனால் இன்னொரு லட்சம் கடன் வாங்கக்கூடாது. ஒரு லட்சம் இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும், பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதில் ஆயிரம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும். சரியா? புரியுதா நான் சொல்றது? பத்து லட்ச ரூபா இருந்தால் ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்க. இதை மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் லாஸே ஆக மாட்டீங்க. அதை விட்டுட்டு காசு இல்லாமல் காசை கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் ரிஸ்க் ப்ரெஷரு. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் தைரியம் இருக்கும், பணம் இல்லைன்னா தைரியம் இருக்காது. இந்த மனநிலை ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் மனநிலை தான் விளையாடுது, மைண்டு தான் விளையாடுது, பணம் விளையாடலை. மைண்டு தான் பணத்தை பணம் பணத்தை பெரும் பணமாக மாற்றுது. அப்போ அந்த ஜென் மென்டாலிட்டி வரணும். நான் இன்னைக்கு இன்னொரு டிப் சொல்கிறேன், யார் யார் ட்ரேடிங் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே மெடிடேஷன் போங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு சரியான முடிவு எடுக்க முடியும். மூச்சு பயிற்சி பண்ணுங்க, அது உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது, டிசிஷன் மேக்கிங்கும் நல்லது. சரியா? யார் எது பண்ணாலும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் மெடிடேஷன் பண்ணணும், கட்டாயம் மூச்சு பயிற்சி பண்ணணும். அதுவும் இந்த ட்ரேடிங் மாதிரி ஏறி இறங்குற பிஸ்னஸ்ல பணம் போட்டாங்க, அதே மாதிரி எதுக்காக பணம் போட்டேன்னு தெரியல, அது ஏறுமா ஏற ஏறுமான்னு தெரியல. அவரு எலன் மாஸ்க் சொன்னாரு, ஜப்பான்ல ஜாக்கிசான் சொன்னாருன்னு பணத்தை போட்டீங்க அப்படின்னா எலன் மாஸ்க் ஒரு நாள் ஒரு ட்வீட்டை போடுவாரு, பணம் அதிகமாகும், ஒரு நாள் ட்வீட்டை போடுவாரு, குறையும். அவருக்கு ஒண்ணுமே கிடையாது, அவர் பணத்துல படுத்து தூங்குறாரு. நம்ம கடங்காரன் துரத்துவான், பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்குவான். அதை புரிஞ்சுக்கிட்டு மரியாதையாக போடுற பணம் நமக்கு தேவையில்லாத பணம், லாஸ் தாங்குன்ற பணத்தை போடணும். அதே மாதிரி எவ்வளோ பணம் போடுறோம், எப்படி இந்த பணம் வரும் வளரும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். உங்களோட ஏழாவது அறிவு சொல்லாமல் என் இவர் சொன்னார் அவர் சொன்னார்னு சொல்லிட்டு பணத்தை எந்த ஒரு முதலீட்டு திட்டங்களையும் போடக்கூடாது. இப்படி நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணி நான் சொன்னதை ஒன்றுக்கு பத்து தடவை இந்த வீடியோவை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ல போய் இறங்குனீங்கன்னா இப்போ நான் சொன்ன ரெண்டல் இன்கமும் அட்டகாசமான இன்கமை உங்களுக்கு Passive Income தரும். அது மாதிரி ஷேர் ஷேர் மார்க்கெட்டும், அதாவது ஸ்டாக்ஸும் உங்களுக்கு நல்ல Passive Income தரும். நண்பர்களே, இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நான் சொன்னதில் என்ன மாதிரி முதலீட்டு திட்டங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட்ல போடுங்க. டவுட் இருந்தாலும் கேளுங்க. இப்போ வீடு வாங்கும்போது உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்திருக்கும், சேலஞ்சஸ் இருந்திருக்கும். அது என்ன மாதிரி சேலஞ்சஸ் இருந்தது, அதை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணீங்க, அதை நீங்கள் கமெண்ட்ல போடலாம். அல்லது ஸ்டாக் மார்க்கெட்டில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எந்த கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க லாபம் வந்தது, எதில் பண்ணீங்க லாஸ் வந்தது, இதில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கூட போடலாம். இப்போ இன்னொரு கேள்வி கூட கேட்குறேன். நிறைய பேர் வந்து இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் அதை இன்வெஸ்ட் பண்ணவும் வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கான கிரிப்டோ கரன்சியோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதையும் கூட உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் கமெண்ட்ல போடலாம். எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, இதை மற்றவங்க பார்த்து அதுல இருந்து ஏதாவது பாடம் கற்றுக்கலாம். எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட்ல கேளுங்க. இந்த பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. See on top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.